எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஒரு சுவையான தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. உங்கள் நேரத்துக்கு நன்றி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலாச்சாரங்களை இவற்றையெல்லாம் பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நேரம் வீண் போகாது. இயக்குனர் அமீர் சுல்தான் இப்போது வந்து கேள்விப்பட்ட பெயர் கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திலே வந்து செய்தியிலே வந்திருக்கிறார். பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருள் கடத்தல் வழக்கிலே வந்து கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக் ராஜஸ்தான் மாநிலத்திலே கைது செய்யப்பட்டு டெல்லி நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அலுவலகத்திலே வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பாக அந்த செய்தியை வந்து நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் மூலமாக வெளியிட்டது. அப்பொழுதே வந்து நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ பல திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை இரண்டு ஆண்டு காலமாக ஆஸ்திரேலியா மற்றும் வெளிநாடுகளுக்கு பெரிய அளவிலே வந்து போதைப் பொருட்களை கடத்துவதிலே வந்து ஜாஃபர் சாதிக் வந்து ஒரு மாஸ்டர் மைண்ட், ஒரு கிங் பின்னாக செயல்பட்டிருக்கிறார். அவர் வந்து அந்த செயல்களெல்லாம் கிட்டத்தட்ட ஒப்புக்கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து இப்போது என்சிபி கஸ்டடியில் வைத்து விசாரித்து வருகிறார்கள். அந்த விசாரணையினுடைய ஒரு பகுதியாக வந்து அவர் சென்னைக்கு கூட வந்திருந்தார். சென்னையில் வந்து சென்னையில் உள்ள நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அலுவலகத்தில் வைத்து அவரை விசாரித்தார்கள். மீண்டும் அவர் வந்து இப்போது டெல்லிக்கு கொண்டு செல்லப்பட்டு டெல்லியிலே வந்து நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவுடைய கண்ட்ரோலில் சிறையில் இருக்கிறார். அவர் கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையிலே அல்லது அவர் கொடுத்திருக்கும் தவ தகவல்கள் உடைய அடிப்படையிலே வந்து அந்த விசாரணை வளையம் பெரிய அளவிலே பலரையும் நோக்கி நீள்கிறது அப்படிங்கிறதை வந்து நாம் கேள்விப்படும் தகவல்கள் உறுதியாக தெரிவிக்கின்றன. அதில் முதல் படிதான் அமீர் சுல்தான் என்ற இயக்குனர் அமீருக்கு வந்து நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ தங்களுடைய டெல்லி அலுவலகத்திலே வந்து நேரில் ஆஜராக வேண்டும். அந்த வந்து நேற்றைக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு ஆஜராக வேண்டும்னு சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்தில் வந்து பல பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி பேட்டிகளிலே வந்து என்னுடைய மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை என்று பேசிய இயக்குனர் அமீர் வந்து உறுதியாக நான் வந்து நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோடைய என்கொயரியில் நான் ஆஜராகி என்னுடைய தரப்பு வாதங்களை எடுத்து வைப்பேன், என் தர என் தரப்பில் வந்து நான் குற்றமற்றவன் எடுத்து சொல்வேன் சொல்லியிருந்தார். ஆனால் எல்லோரும் எதிர்பாரா விதமாக இறுதியிலே வந்து நேற்றைக்கு முன்தினம் மாலை வந்து அவர் கொடுத்திருந்த பத்திரிகை செய்தி அல்லது பேட்டிகளிலே வந்து இப்பொழுது புனித ரம்ஜான் நோன்பு நடந்து கொண்டிருப்பதால் இந்த மாதத்திலே வந்து தன்னால் விசாரணைக்கு செல்ல முடியாது, அதனால் வந்து எனக்கு கால அவ அவகாசம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ போதைப்பொருள் கட்டுப்பாட்டு ஆணையத்திற்கு தகவல் அனுப்பியதற்காக அனுப்பியதாக வந்து அமீர் சொல்லியிருக்கிறார். இந்த வாதத்தை வந்து நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிறது பெரிய சந்தேகமே. ஏனென்றால் அது மிக மிக தீவிரமான ஒரு வழக்கு. சர்வதேச அளவிலே வந்து போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தப்பட்ட குற்றங்களுக்கு வந்து பெரிய அளவில் தண்டனை இருப்பது மட்டுமல்லாமல் அந்த விசாரணை கட்டத்திலேயே வந்து ஜாமீன் கிடையாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது நான் பெயிலபிள் அஃபென்ஸ், போதைப்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாமே வந்து நான் பெயிலபிள், அதுக்கு வந்து ஜாமீன் கிடையாது அப்படிங்கிறத முக்கிய முக்கியமாக பார்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் வந்து அமீர் இந்த ஜாஃபர் கைது செய்யப்பட்ட பொழுது அவருடைய வக்கீல் என்று சொல்லிக்கொண்டு ஒருவர் வந்து இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்திலே நான் வழக்கு தொடுப்பேன், என்னுடைய கிளையண்ட்டை வந்து காரணமே சொல்லாமல் கைது செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி பேட்டியெல்லாம் கொடுத்தார். ஆனால் அதற்கு பிறகு என்ன ஆயிற்று என்றால் அவர் வந்து அதை பற்றி ஒன்றும் பேசவே இல்லை. அதற்கு காரணம் இதுதான். போதைப்பொருள் நார்காட்டிக்ஸ் வழக்குகள் வந்து மிக மிக ஆபத்தான வழக்குகள் மட்டுமல்ல, விசாரணை காலத்திலே வந்து எந்த சூழ்நிலையிலுமே வந்து நான் பெயிலபிள் அஃபென்ஸ் ஆகுது, ஜாமீன் வாங்க முடியாது. அந்த அடிப்படையிலே வந்து அந்த விசாரணை வளையத்தில் வருபவர்களுக்கு வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில், அதாவது முன்ஜாமீனும் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை என்ற அடிப்படையிலே வந்து இப்பொழுது அமீர் சுல்தானுடைய விளக்கத்தை வந்து நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஏற்றுக்கொள்வது மிக மிக கடினம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நாம் கேள்விப்படுகிறோம். அமீருக்கு வந்து ஒரு கன்சிடரேஷனை வந்து இந்த நேற்றைக்கு வர முடியாது அப்படிங்கிற கட்டத்தை மாற்றி வேறொரு தேதி கொடுக்கப்படலாம். அந்த தேதி வந்து உடனடியாக இருக்குமா இல்லது ரமசான் நோன்பு மாதத்திற்கு பிறகு இருக்குமாங்கிறது தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட உறுதியாக இங்கே மற்ற வழக்குகளிலே உள்ளதை போல வந்து ஜா வாய்தா கேட்டுக்கொண்டு இருக்க முடியாது இந்த வழக்கிலே அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அந்த அடிப்படையிலே வந்து விசாரணை பிடி இறுகினால் அமீர் சுல்தான் வந்து கைதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். இது வந்து நாம் வந்து அந்த நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ தரப்பிலிருந்து கேள்விப்பட்ட ஒரு தகவல்களின் அடிப்படையை பகிர்ந்து கொள்வது. இதை விட முக்கியம் மிக மிக முக்கியமாக இன்னும் பலரையும் வந்து இந்த விசாரணை வளையம் தன்னகத்தை கொண்டு வருகிறது அப்படிங்கிற ஒரு தகவலை கேள்விப்படுகிறோம். முக்கியமாக வந்து தமிழ் திரையுலகிலே வந்து சமீப காலங்களிலே சமீப ஆண்டுகளிலே வந்து ஒரு ஹீரோவாக அறிமுகமாகி பெரிய அளவிலே வளர்ச்சி பெற்ற ஒரு முக்கியமான நபர், அந்த நபருடைய பெயரை வந்து இப்போது காரணங்களுக்காக குறிப்பிட முடியாது. அவருமே கூட இந்த விசாரணை வளையத்திலே சிக்கியிருக்கிறார் என்றும் அவரும் இந்த போதைப் பொருள் கடத்தல் விஷயங்களில் வந்து ஈடுபட்டதற்கான ஆதாரங்களை வந்து ஜாஃபர் சொல்லியிருப்பதாக நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவுடைய அலுவலகங்கள் உள்ள சோர்சஸ் தெரிவிக்கின்றன. ஆக வந்து இந்த அமீர் மட்டுமல்லாமல் மிக பலரும் மற்ற பலரும் குறிப்பாக கோடம்பாக்கத்தில் திரைத்துறை சம்பந்தப்பட்டவர்களும் கூட இந்த வழக்கிலே வந்து விசாரிக்கப்படலாம் என்ற தகவல் வருகிறது. அரசியலிலே கூட இதற்கு தொடர்புள்ளவர்களும் விசாரிக்கப்படலாம். அவர்களெல்லாம் வந்து ஏப்ரல் பத்தொம்போது இங்கே தமிழ்நாட்டிலே வாக்குப்பதிவு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்குப்பதிவு நடந்த பிறகு விசாரணை வளையத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். விசாரணை தீவிரமடைய அடைய இந்த வழக்கிலே கைதுகள் மேலும் மேலும் பலதாகும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மிக மிக முக்கியமாக வந்து பலரும் சொல்வது என்று என்றால் ஆதாரப்பூர்வமாக பல விஷயங்கள் மாட்டியிருப்பதால் இந்த வழக்கிலே வந்து பிரின்சிபல் அக்யூஸ்ட் முதல் குற்றவாளியாக கருதப்படுகின்ற ஜாஃபர் வந்து அப்ரூவராக மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதாக சொல்லுகின்றன. அந்த பட்சத்திலே வந்து அவர் குறிப்பிடும் நபர்கள் பலரும் வந்து விசாரணை வளையத்திலே எடுத்து விசாரிக்கப்படுவார்கள். அதனுடைய முதல் படிதான் அமீர் சுல்தானுடைய விசாரணை. ஆதாரங்கள் கிடைக்கும் பட்சத்திலே அமீர் சுல்தான் வந்து தன்னுடைய கேள்விகளுக்கு விடைகள் சரியாக கொடுக்காத பட்சத்திலே உறுதியாக அமீரும் கைதாக வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் கேள்விப்படுகிறோம். இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை என்று சொன்னாலும் வரும் நாட்களிலே வந்து அமீர் உறுதியாக வந்து விசாரணைக்கு சென்றே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கிறது. அவர் கைது செய்யப்படலாம் என்றும் கூட சொல்லுகிறார்கள்.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வழக்கில் வந்து முன்ஜாமீன் கிடைப்பது மிகவே கடினம். அதே போல் வழக்கு விசாரணையிலே வந்து கைதானாலும் கூட அதற்கு பிறகும் ஜாமீன் கிடைப்பது கடினம். அது மட்டுமல்லாமல் கோடம்பாக்கத்திலே பலரும் தொடர்பு இருக்கிறார்கள். நாம் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட அந்த ஹீரோவாக நடித்த பிரபலமடைந்த பிரபலமடைந்த ஒரு பெருநடிகரும் இதில் மாட்டுகிறாரா என்பதை வரும் காலங்கள் தான் காட்டிக் கொடுக்கும். அரசியல்வாதிகள் பலரும் இதிலே வந்து விசாரணை வளையத்தில் எடுத்த எடுத்து எடுத்து விசாரிப்பார்கள் என்று தெரிகிறது. வரும் நாட்களிலே வந்து இந்த வழக்கு விசாரணை தீவிரமடைய அடைய எந்த அளவிற்கு வந்து இந்த போதை புழக்கம் இந்த நாட்டிலே பெருகுவதற்கு இந்த மாதிரி குற்றவாளிகள் காரணம் என்பது நாம் அறிந்து கொள்ளலாம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை நேரொரு விஷயம் வேறொரு விஷயத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.